AstroTamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மம் ராசிக்கான ராசி பலனை சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதிமா அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்மா.
சிம்ம ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி சொல்லுங்க.
சரி, இப்போ சிம்மம் அப்படின்னாலே சூரியன், சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள ராசி. அப்போ சிம்ம ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? நல்லா கம்பீரமாக இருப்பாங்க, நல்லா ஹானஸ்ட்னா நம்ம என்ன சொல்லுவோம்? திமிர் அப்படின்னு சொல்லுவோம். திமிர் கிடையாது, நேர்மையான கண்டிப்பு, அதுதான் அந்த ஹானஸ்ட். அவங்ககிட்ட என்னென்னா நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும். அதனால் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. பார்க்குறவங்க என்னம்பாங்க, அவன் என்ன சிம்ம ராசிக்காரன், அவன்கிட்ட வச்சக்கூடாதுப்பா, அவன் பார்த்தாலே இதாக இருப்பான். அப்படி கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப சிறப்பான நேயர்கள். இருந்தாலும் அவங்க வந்து என்னென்னா அந்த நேர்மையான கண்டிப்போடு இருக்கிறனால மற்றவங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் புரியாது. ஏன்னா சூரியன் வந்து நம்ம கிட்ட நெருங்க முடியுமா? மேலேருந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் சிம்மராசிக்காரங்கிட்ட கிட்ட போய் பழகுனா தான் பிரச்சனை, தூரமாக இருந்து நம்ம பார்த்துக்கலாம்.
அவங்களோட தோற்றமே வந்து
அவங்களுடைய தோற்றமே வந்து அந்த ஒரு மாதிரி சிங்கம் மாதிரி இருக்கும். அதனால் அந்த குணமாக நமக்கு பார்த்தா பயமாக இருக்கும். ஆனால் வந்து பயப்பட வேண்டியதில்லை. அந்த சூரியன்கிறது எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய குணம். சரிங்களா? அப்போ இந்த சிம்ம ராசிக்குள்ளே இப்போ புதன் வேற அங்கே உள்ளேயே இருக்கார். அப்போ ராசிக்குள்ளேயே புதன் இருக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அப்போ புதன் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி. அப்போ லாபஸ்தானாதிபதியும் பணத்தை கொடுக்குற கிரகமும் ராசிக்குள்ளேயே இருக்கிறனால நம்ம பணத்தை தேடவே வேண்டாம், பணம் தானாக வரும், லாபம் நல்லாயிருக்கும். மூத்த சகோதர உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்கு யாராவது ஒரு உறவு, அப்போ ஒரு குழந்தை இல்லை, ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த காலகட்டம் நமக்கு அதுக்கான வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிரும். இதுக்கான பேச்சுவார்த்தைகள் இது எல்லாமே நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது புதன் ராசிலேயே இருக்கிறனால இப்போ நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் ரொம்ப அறிவுபூர்வமான வேலை, நீங்கள் செய்கிறது எல்லாமே நீங்களே உங்களை பார்த்து மெச்சிக்குவீங்க. அந்த அளவுக்கு அந்த அறிவை வந்து சிறப்பாக மேம்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது 2ஆம் இடத்துல சூரியன். அப்போ ராசிநாதன் 2ஆம் இடத்துல பணம் தேடி வரும், அதே பணம் செலவு ஆகும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறனால. அப்போ நம்ம அந்த பணத்தை தேடி அதுக்கான வழிமுறைகள், அதாவது சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாம் என்னவோ அதையெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் தேடி வச்சுக்குவீங்க. ஏன்னா சுக்கிரனும் அங்கேயே 2ஆம் இடத்துல இருக்கார். அவர் 3 10 குடையவர். அப்போ 3 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி நீசமாக இருந்தாலும் முயற்சி அப்படிங்கிறது அங்கே பலனை கொடுக்கும். அப்போ கொஞ்சம் புதிய முயற்சிகளை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறத நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா 10ஆம் அதிபதி நீசமாக இருக்கும்போது ஒரு தொழில் தொடங்கினா என்னாகும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சூரியன் அங்கே இருக்கிறனால இந்த காலகட்டம் அது நமக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது 2ஆம் இடத்துல கேது.
நம்ம பேசுகிறதும் நல்லா சிறப்பாக இருக்கும். பேச்சுவார்த்தை, நம்ம ஒரு வாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் தேவையில்லாத ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டோன்னா அதில் சிக்கல் வந்துடும். ஏன்னா கேதுன்னா சிக்கலை கொடுக்குறவர். அப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் பேச்சை குறைச்சிக்கணும். பேச்சை குறைக்காமல் அதிகமாக பேசணுன்னா என்ன ஆகுங்க, அந்த அதிகமாக பேசுகிறதே வீட்டில் சண்டை வந்துடும். அப்போ கரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கணும், அதுக்கான வழிகளை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்தது சிம்ம ராசிக்கு இப்போ கண்ட சனி நடக்குது. சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல இருக்கும்போது கண்ட சனி. இப்போ கண்ட சனின்னா என்ன, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளை ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே கொடுக்கக்கூடிய கிரகம் தான் நமக்கு சொத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்கு 4 குடையவர் செவ்வாய் லாபஸ்தானம் 11ல இருக்காரு. சனி பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப நிலையான ஒரு சொத்தை இந்த காலகட்டத்தில் நமக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வீட்டில் கணவன் மனைவி உறவு பிரச்சனை கொடுக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காக பிரிஞ்சே கூட இருப்பாங்க. அது நல்லது. வேலைக்காக பிரிஞ்சிருந்தால் தயவு செஞ்சு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும். ஏன்னா வீட்டில் பிரச்சனை வராது. அது சனி பகவான் வக்கர நிலையில வேற இருக்கார். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அந்த வேலை சார்ந்த விஷயங்களையும் இப்போ ரொம்ப டென்ஷனை கொடுக்கும். வேலை அதிகமாகும். உயர் அதிகாரிகள் நமக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. நம்ம செய்யக்கூடிய வேலையை நம்ம ஒரு ஆள் வேலையை செய்ய முடியும், ரெண்டு ஆள் வேலையை கொடுத்தா என்ன பண்ணுவோம், நம்மளால செய்ய முடியாத அந்த ப்ரெஷரை கொடுக்கும். இதெல்லாம் தான் வந்து நமக்கு மன உளைச்சலை கொடுக்குமா ஒழிஞ்சு மற்றபடி வேற எந்த பாதிப்பும் கொடுக்காது. சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து 4 9ஆம் அதிபதியாக இருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இப்போ வீடு வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, இதெல்லாம் நம்ம செய்யலாமான்னா தாராளமாக நம்ம இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அடுத்தது அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொத்து ஏதாவது வராமல் இருந்தாலும் கூட இப்போ அதெல்லாமே பங்கு பாகம் பிரிஞ்சு நமக்கு அந்த சொத்தெல்லாம் வந்துடும். ஏன்னா ரொம்ப நாள் இழுபறியில் இருக்குது, ஒரு சொத்து பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னாலும் நமக்கு அது வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். அடுத்தது குரு பகவான். அப்போ 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கண்டிப்பாக தொழில் நல்லா அடுத்த ஒரு மேன்மைக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தடுத்த ஒரு உருவாக்குறது, அடுத்த ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கிறது, அடுத்த நிலைக்கு போகிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, இது எல்லாமே நமக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுத்துருவார். ஏன்னா குரு பகவான் 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே நமக்கு சிறப்பு கொடுக்கும். அப்போ தொழிலை கொடுப்பாரு, பணத்தை கொடுப்பாரு, நிலையாக ஒரு இடத்துல இருக்க வைப்பார், அப்போ ஒரு சொத்தை கொடுப்பாரு, ஒரு வேலை எல்லாமே வந்து குருவுடைய அந்த பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது குரு 10ல் வந்தால் ஒரு நல்ல மதிப்பான ஒரு தொழிலில் போய் நம்ம உட்காருவோம், நல்ல மதிப்பான ஒரு வேலைக்கு போவோம். இது வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கலனாலும் இப்போ போனீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு பதவிக்கு தான் நீங்கள் போகிற மாதிரியான ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களா? அடுத்தது ராகு 8ஆம் இடத்துல இருக்கார்.
அப்போ 8ஆம் இடத்துல கூடிய ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். எதை செஞ்சாலும் சின்னதாக செய்யவே விட மாட்டார். பெருசாக செய், அதை பெருசாக பண்ணு, இதை பெருசாக பண்ணுவார். ஆனால் அதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு என்பது மாயை. இப்போ மாயையை காட்டி அந்த தோற்றத்தை காட்டி நம்மளை அதில் வந்து ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டு விட்டுருவார். ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது இழப்பு. அப்போ 8ல் ராகு இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராகு வந்து பாம்பு. அப்போ அந்த கிரகம் வந்து சுபகிரகம் அல்ல. அப்போ அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகத்தை கொடுத்தாலும் தேவையில்லாத ஏதாவது ஒரு சிக்கல்லையும் கொண்டு விட்டுருவாரு. அதனால நம்ம யோகம் வருதுன்னு என்ன பண்ணக்கூடாதுங்க, அந்த மாயையில போய் நம்ம சிக்கக்கூடாது. அது மட்டும் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டால் நம்ம ஜெயிச்சு வந்துடலாம். சரிங்களா? இப்போ சிம்ம ராசிக்கு இதெல்லாம் வந்து நம்ம பொதுவான நம்ம பலன்கள் பார்த்தாச்சு. இப்போ சிம்ம ராசிக்காரங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதத்துல உங்களுடைய அப்பா அம்மா இருந்தால் அவங்களுக்கு ஒரு பாத பூஜை பண்ணி ஒரு ஆசீர்வாதம் வாங்க. அப்படி அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுங்க. இந்த மாதத்துல ரொம்ப சூப்பராக வருவீங்க, நல்லா இருப்பீங்க.
சிம்ம ராசிக்கான ராசி பலனை வந்து ரொம்ப அற்புதமா சொன்னீங்கம்மா. இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.